கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்னியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. எனக்கு அருமையானவர்களே, இந்த வாக்குத்தத்தம் உள்ள வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறுவதாக. நாம் அனுதினமும் சந்திக்கிற தண்ணீர்களையும், நாம் அனுதினமும் சந்திக்கிற ஆறுகளையும், நாம் அனுதினமும் சந்திக்கிற அக்னி ஜுவாலையையும் நாம் கடக்கும்போது அவைகள் நம் மீது புரளாதபடி, அவைகளினாலே நாம் வெந்து போகாதபடி, அவைகள் நம்மை பற்றி கொள்ளாதபடி கர்த்தர் நம்மோடு கூட இருந்து ஜெயத்தை அருளுவாராக. இந்த வார்த்தையின் அடிப்படையில ஜெபிக்கலாம். தகப்பனே, ஏசாயா நாற்பத்தி மூன்று இரண்டின் பிரகாரம் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, தண்ணீர்கள் போன்ற பிரச்சனை, ஆறுகள் போன்ற பிரச்சனை, அக்னி போன்ற பிரச்சனை, இவைகளை நாங்கள் கடக்கும் பொழுது கர்த்தர் எங்களோடு கூட இருந்து அந்த பிரச்சனைகள் எங்கள் மீது புரளாதபடி, அந்த பிரச்சனையினாலே நாங்கள் வெந்து போகாதபடி, அந்த பிரச்சனை எங்களை பற்றி கொள்ளாதபடி கர்த்தர் எங்களை காப்பாற்றி ஜெயத்தை தருவீராக. இந்த வார்த்தையை ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவரோடும் கூட கர்த்தர் இருந்து அவர்களுடைய பிரச்சனையிலே அவர்கள் அகப்பட்டு கொள்ளாதபடி, அந்த பிரச்சனை அவர்களை மேற்கொள்ளாதபடி, அந்த பிரச்சனை அவர்களை பற்றி கொள்ளாதபடி, அந்த பிரச்சனையிலே அவர்கள் அமிழ்ந்து போகாதபடி கர்த்தர் கூட இருந்து ஜெயத்தை தருவீராக. அவ்வண்ணமாகவே செய்தபடியினாலே நன்றி சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துல செபிக்கிறேன் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.